வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வேண்டுதல் கடிதம் varahi நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகவும் பொக்கிஷமான 2 தினங்கள் வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி நாட்கள். நமது நாகபுரத்தில் சுயம்பாக எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகியினுடைய வேண்டுதல் கடிதம் நமக்கு கொடுக்கப்பட்ட வரம். நான் வேண்டுதல் கடிதத்திற்கான அந்த ஒரு update கொடுக்கறதுக்கு முன்னவே வாட்ஸ்அப்பு நிறைய மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. அம்மா அந்த வட்டம் வேண்டுதல் கடிதம் எப்போ, வியாழனா வெள்ளியா, எப்போம்மா கரெக்டாக சொல்லுங்கம்மா, நாங்கள் எழுதி அனுப்பணும், அனுப்பும்போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்தில் என்ன வேணும்னாலும் நம்ம பணத்தால் பெற்றுக்கலாம், ஆனால் நிம்மதி அப்படிங்கக்கூடிய ஒன்றை இறைவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த வகையில் கலியுகத்தில் அவதரித்து மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய வாராகினால் மட்டும்தான் நமக்கான துன்பங்களை மாற்றி ஒரு பலமாக நம் கைப்படுத்தி இந்த ஒரு கலியுகத்தில் பயணப்படுவதற்கு அம்மாவினுடைய அருள் அப்படிங்கிறது எப்பவுமே நிறைஞ்சு இருக்கணும். அந்த வகையில் வரக்கூடிய பஞ்சமி ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை பஞ்சமி நாள். நாம் வேண்டுதல் கடிதம் அம்மாவுக்கு எழுதக்கூடியது இன்றும், அதாவது செவ்வாய்க்கிழமை இன்றும் நாளையும் நமக்கு அம்மாவுக்கு கடிதங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தெரியப்படுத்துகிறேன். அந்த நம்பரில் நீங்கள் அனுப்புங்க. புதிதாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு தெளிவுரை, கடிதங்கள் மிக மிக எளிமையாக இருக்கணும். 11 ரூபாய் காணிக்கை அனுப்பிட்டு நம்மளுடைய கடிதங்கள் அனுப்பணும். உங்களுடைய கடிதங்கள் வியாழக்கிழமை வந்தால் கண்டிப்பாக என்னால் எழுத முடியாத தங்கங்களாக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் வியாழக்கிழமை அன்னைக்கு கடிதம் எழுதுறவங்களை கூட ஒரு வகையில் பொறுத்துக்கலாம். வாய்ஸ் போடுவாங்க பாருங்கள், ஐயோ மறந்துட்டேம்மா நீங்கள் நான் வாய்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் போடுவாங்க. எனக்கு அம்மாவோட கடிதங்கள் வந்த உடனே எழுதி அம்மா பாதத்தில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் எப்பவும் போல் நேரலையில் அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து நான் படிப்பேன். படித்து முடித்ததும் அந்த பேப்பரெல்லாம் கிழித்து மடித்து மறுபடியும் தட்டில் வச்சு கொண்டு போய் அம்மா பாதத்தில் இரவு பூஜையிலையும் நான் வைப்பேன். இதுதான் எனக்கு முழுமையாக இருக்கணும். ஏன் எப்படி குறைகள் மாறுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கடிதங்களை முறையாக அம்மா பாதத்தில் கொண்டு போய் நான் சேர்க்கணும். ஏதோ ஒன்று யாரோ அனுப்புகிறாங்க எப்படியோ போட்டோம் அப்படிங்கிற நிலை இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு நீங்கள் எப்போ கடிதம் எழுத போகிறீங்கன்ற கேள்விகள் எங்கிட்ட கேட்குறீங்க. எங்கெல்லாமோ இருக்கக்கூடிய குழந்தைகள் அன்றாடம் எத்தனையோ அதிசயங்களை என் கூட பகிர்ந்துட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு அதாவது நாகலட்சுமி varahi அப்படின்னு சொன்னாலே நாகபுரத்தில் வீற்றிருக்கிறாங்க. இந்த வீற்றிருக்கக்கூடிய நாகலட்சுமி varahi 5 தலையோடு மக்களுக்கு அதாவது இலங்கை அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு 5 தலையோடு varahi அவங்க வீட்டில் போய் உட்கார்றாங்க அப்படிங்கிறத அந்த பிள்ளைங்க உணர்ந்து கனவுலையும் நினைவுலையும் அவங்க முழுமையாக உணர்ந்துட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு அம்மா சக்தியோடு இருக்கும்போது அவங்களுடைய சக்தியவும் கருணையவும் பெற்றுக்கிறதுக்கு நமக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். நமக்கு அந்த அனுகிரகத்தை பெற்றுக்கிறதுக்கான பக்தியை நம்ம வளர்த்துக்கணும், நம்பிக்கையை வளர்த்துக்கணும். ஏதோ ஒரு கடமையாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அதே கடமையாக ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம இன்னைக்கு நேற்று கிடையாது, வருஷமாக நான் எழுதிட்டு இருக்கோம் கடிதம். எத்தனையோ பேர் பலன் நிறைய குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கிற குழந்தைகள் அதிகம். இந்த முறை கூட மதுரையிலிருந்து ஒரு குழந்தை வந்தது. அம்மா நீங்கள் சொன்னதுபடி நான் 11 ரூபாய் நான் கட்டி வச்சிருந்தேம்மா, எனக்கு குழந்தை நின்னுது. நின்ன உடனே எல்லாரும் போகக்கூடாது, பஸ் ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க. இல்லை, என் தாய் கொடுத்த குழந்தை, அதை அம்மா கண்டிப்பாக எந்த வகையிலையும் அழிச்சிட மாட்டாங்க, நான் அம்மா பார்த்துட்டு தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பத்தோடையே தான் அம்மாவை வந்து பார்த்துட்டு எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணுமான்னு கேட்டுட்டு போனது. அப்படி எத்தனையோ அதிசயங்களை புரியக்கூடிய ஒரு கலியுகத்தில் நேரடியாக நமக்கு சுயம்பாக எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அந்த varahi தாயினுடைய கருணையை உண்மையாக பெற்றுக்கங்கன்னு சொல்கிறேன். நமக்கு அன்றாடம் 1000 வேலைகள் இருக்கத்தான் செய்யும். தெய்வத்தை வழிபடுவதற்கான ஒரு சில துளிகள் தான், நொடிகள் கூட கிடையாது, ஒரு சில துளிகள் தான். அந்த நேரத்தையும் ஒதுக்காம வியாழக்கிழமை, இப்போ நான் பஞ்சமின்னு சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுவீங்கன்னா மதியம் இல்லை 4 மணிக்கெல்லாம் வந்திருக்கு, 5 மணிக்கு நேரலையில் வருவேன், 4 மணிக்கெல்லாம் வாய்ஸ் டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். மறந்துட்டேமான்னு வாய்ஸ் போடுவாங்க. நான் அந்த நேரம் வாய்ஸ் கேட்டு நான் எழுதி மறுபடியும் கொண்டு போய் அம்மாட்ட வச்சு மறுபடியும் நான் நேரலைக்கு வரணுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால முதல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை வரத்தை உணர்ந்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை பெற்றுக்கிறதுக்கான பக்தியும் நம்பிக்கையும் நீங்கள் வளர்த்துக்கங்க. அதுதான் முறை. நான் எத்தனையோ கடிதங்கள் உண்மையாகவே உங்கள் கஷ்டத்தை நீங்கள் அனுப்பியிருந்தாலும் எனக்கு சூழ்நிலை காரணமாக அதை எழுத முடியாமல் போகுது அன்னைக்கு அனுப்பும்போது. அதனால் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், இன்றும் நாளையும் நீங்கள் வந்து கடிதங்கள் எழுத ஆரம்பிங்க. அதாவது 23ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. 25ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு எப்பவும் போல் நேரலையில் உங்களை எல்லாரையும் அம்மா சந்திக்கிறேன் கடிதங்களோடு. இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.